டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூத்தி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் தோழர்களே. அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமப்பா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஏகப்பட்ட ட்விஸ்ட்டுங்க. இன்னைக்கு என்ன ட்விஸ்ட் நடந்துச்சு அப்படின்னா, நேற்று பரப்புரை பிரச்சாரத்திற்கு போன anbumani ramadoss அவர்களுடைய இணையரா இருக்கக்கூடிய சௌமியா அவர்களை உண்டு இல்லைன்னு பண்ணியிருக்காரு வன்னிய இளைஞர் ஒருவர். நாங்க வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் தானே உருட்டுறாங்க. வன்னியரை சேர்ந்த, வன்னியர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர் உண்டு இல்லைன்னு வறுத்துட்டார். சிக்கி சீரழிஞ்சிருக்காங்க அந்த அம்மா. இந்த பக்கம் அப்படியே நீங்க வந்தீங்க அப்படின்னா கோவையில ஒரு ட்விஸ்ட் நடந்து போச்சு. அது என்ன கோவையில ட்விஸ்ட்ன்றீங்களா? கோவையில காவிகளுக்கு ஒரு பெரிய மன திருப்தியா இருந்தது வட இந்திய தொழிலாளர்கள். போன முறை நம்ம அக்கா வானதி சீனிவாசன் வட இந்திய தொழிலாளர்களை வச்சுதான் உருட்டி ஓட்டு வாங்கினாங்க. உங்களுக்கெல்லாம் வீடு கட்டி தர போறேன் அப்படின்னு பொய்யான வாக்குறுதிகள்ல ஜெயிச்சாங்க வானதி அக்கா. அதனால நம்ம ஆட்டுக்குட்டிக்கு என்ன தோணுச்சுன்னா, நாமளும் ஜெயிச்சிருவோம் வட இந்திய தொழிலாளர்கள் வச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அறகுறை இந்தியில பேசின வீடியோலாம் நம்ம பார்த்துருக்கோம். கடைசியில ட்விஸ்ட் என்னன்னா, ஒட்டுமொத்த வட இந்திய தொழிலாளர்கள் திமுகவிற்கு ஆதரவாக பேரணி சென்றுள்ளார்கள். இதுதான் அங்க ட்விஸ்டே. அண்ணாமலைக்கு அப்படியே நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டார் போல இருக்கு, வயிற்றுல புளி கரைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா, பாமக கட்சியில பன்னெண்டு வருஷம் பயணித்த இளைஞர் ஒருவர் பிஜேபியினுடைய கொடியை எரிச்சு இவங்களோட கூட்டணி வச்சதே தப்புப்பா அப்படின்னு நேத்து சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆயிருக்கிறாரு. பாஜகவோ பாமகவோ இந்த ரெண்டுமே நம்ம தமிழ் சமூகத்துக்கு எதிரானதுன்னு ஊருக்கே தெரியும். சாமானிய குழந்தைங்க, சாமானிய இளைஞர்களை சாதியா வச்சு தன்னை வளர்த்து கொண்ட ஒரு கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அது anbumani ramadoss அவர்கள் ராமதாஸ் அவர்களுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்காக ஒரு கட்சி நடத்துறாரு, அதுக்கு பேர் தான் பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த கட்சிக்குள்ள ஏராளமான இளைஞர்கள் வேலை பார்க்கறாங்க. அதுலயும் ராமதாஸ் அவர்களை நம்பி வேலை பார்க்குற இளைஞர்கள் ஏராளமா இருக்கிறாங்க அந்த கட்சிக்குள்ள. ஆனா என்ன நடக்குது சமீப காலத்துல, அந்த கட்சியை சேர்ந்த இளைஞர்கள் மட்டும் இல்ல, வன்னியர் இளைஞர்கள் எல்லாம் அறிவோடு செயல்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். கண்ணை மூடிக்கிட்டு சாதி சங்க தலைவரை நம்புவதற்கு தயாரா இல்லை. ஏற்கனவே தொடர்ந்து பாமக தோற்று போவதற்கு வன்னியர்கள் தங்கள் ஆதரவை கொடுக்க மறுத்ததும் ஒரு காரணம். இந்த சௌமியாவுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு தகவலை நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். நேத்து நான் அண்ணா திருமா அவர்களினுடைய தொகுதியில பரப்புரை பிரச்சாரத்தை முடிச்சு சென்னைக்கு கிளம்பிட்டு இருந்தேன். அப்ப anbumani ramadoss அவர்கள் பேசிட்டு இருந்தார். அவர் பேச்சை கேட்கும் போது எனக்கே கல்லடி தெரிஞ்சிடலாமான்ற அளவு கோவம். ஏன் தெரியுங்களா? அந்த சின்ன பசங்களை உட்கார வச்சு படிக்காம எது அரசியல்னு தெரியாத வன்னியர் இனத்தை சேர்ந்த சின்ன பசங்களை உட்கார வச்சுட்டு எதுக்கு இடஒதுக்கீடு நமக்கு, இடஒதுக்கீடு எதுக்குங்க நமக்கு, நீ யார் யா எனக்கு கொடுக்கறதுக்கு, நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருவோம், அப்ப நாங்க எங்களுக்கானதை எடுத்துப்போம், நாங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்போம் அப்படின்னு உருட்டிட்டு இருக்க அந்த பீஸு anbumani ramadoss. எனக்கெல்லாம் கோவ வெறியாயிடுச்சுங்க. நீ வந்து உங்க அப்பா இடஒதுக்கீட்டுல டாக்டர் ஆவாரு, நீ இடஒதுக்கீட்டுல டாக்டர் ஆயிடுவ, உன் பிள்ளைங்க ரெண்டு பேரும் இடஒதுக்கீட்டுல டாக்டர் ஆவாங்க, உங்க பொண்டாட்டி எல்லாருமே இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி என்னென்ன பண்ணுமோ எல்லாம் செஞ்சு முடிப்பாங்க. ஆனா கடைசியில எங்க வந்து நிப்பீங்க? கட்டட வேலை செய்யற குழந்தைங்க, நான் சொல்றது வன்னியர் இனத்துலதான், கட்டட வேலை செய்யற குடும்பம், ரோடு வேலை செய்யறவங்க, மரம் வெட்டுற செம்மர கடத்தல் மரங்களை வெட்டுறதுக்கு போய் சுட்டு கொல்லப்பட்டவர்கள்ல பெரும்பான்மையினர் வன்னியர்கள். ஒன்னும் கிழிக்கல ராமதாஸ் அவர்கள். அந்த குடும்பம்லாம் நாசமா போய் நடுத்தருவுல நிக்குது. இப்படி சாமானிய வேலை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கை முழுதும் துயரத்தோடு இருக்கிற வன்னியர் இன மக்களினுடைய கல்வி இடஒதுக்கீடு அவர்களுக்கான வாய்ப்பை என்ன பெற்று கொடுத்திருக்கிறார்? அன்புமணி கூச்ச நாச்சம் இல்லாம இடஒதுக்கீடு தேவையில்லைன்னு சொல்றாரு. இவருக்கு என்ன அறிவு இருக்கு? அதான் அந்த சின்ன பசங்க கை தட்டுன்றக்காக அவங்கள பார்த்து கையெல்லாம் காட்டி எனக்கு ரொம்ப மனவேதனையா இருந்துச்சு. அங்க கிருஷ்ணசாமி இருந்தார் இல்லையா, தென்காசி தொகுதியின் வேட்பாளர் இன்னைக்கு, அவரு திரும்ப திரும்ப என்னை பட்டியல இருந்து தூக்கிடு, என்னை பட்டியலினத்துல இருந்து எடுத்துரு அப்படின்னு சொல்லும் போது நம்ம கவலைப்பட்டோம். நீங்க வந்து இடஒதுக்கீட்டுல படிச்சிருப்பீங்க, உங்க மகன் டாக்டர் ஆயிட்டான், நீங்க பட்டியலினத்துல எடுன்றீங்க. இன்னைக்கும் வாழ்க்கையோடு போடா போராடுகின்ற பள்ளரின மக்கள் அதிகம் திருநெல்வேலி பகுதியில. நீங்க அங்க வந்து உட்காந்துட்டு உருட்டிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு நம்ம கேட்டோம். அது எந்த சாதி சங்க தலைவனா இருந்தாலும் தன் சுய லாபத்துக்காக தன் மக்களை பழி கொடுப்பதை ஒருபோதும் நம்ம வேடிக்கை பார்க்க மாட்டோம், அதை தட்டி கேட்போம். வன்னியரின மக்களுக்கு இடஒதுக்கீடு மட்டும் இல்லைங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு கூட செய்யாத ஒரு கட்சி கூட தான் கூச்ச நாச்சம் இல்லாம சேர்ந்திருக்காரு anbumani ramadoss. இடஒதுக்கீட்டை ஒழிச்சு கட்டணுன்றக்காக தான் அவங்க என்ன பண்ணாங்க, நீட்டே கொண்டு வந்தாங்க. இடஒதுக்கீட்டை ஒழிச்சு கட்டி உயர்கல்வி நிலையங்கள்ல நம்ம வீட்டு பிள்ளைங்க, பிற்படுத்த வீட்டு பிள்ளைங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வீட்டு பிள்ளைங்க, பட்டியலின பிள்ளைங்க, பழங்குடி பிள்ளைங்க, பெண்கள் யாரும் உள்ள போயிடக்கூடாது. அதுக்காக தான் நீட்டு.
இந்த தேசிய அளவு தேர்வுகள் எல்லாம், புதிய கல்விக் கொள்கை எல்லாம், இதை எதிர்த்து நம்ம களத்துல போராடிக்கிட்டு இருக்கோம். கூச்ச நாச்சமே இல்லாம anbumani ramadoss அவர்கள் தங்கள் இனத்தை சேர்ந்த இளைஞர்களை ஒண்ணும் இல்லாம உருப்படாமாக்கி நேத்து அவர் ஒரு பேச்சு பேசுறாரு. செம்ம காண்டானே நான். இன்னைக்கு அவர் சிக்கி சீரழிஞ்சிருக்காரு அவருடைய பொண்டாட்டி. அந்தம்மா பாத்தீங்கன்னா தருமபுரி தொகுதியில நிக்கிறாங்கங்க. அவங்க ஒரு பக்கம் ஓட்டு கேட்டு போறாங்க, அவங்க பொண்ணுங்க ரெண்டு பேரும் ஓட்டு கேட்டு போறாங்க, அவங்க வீட்டுல வேலை பார்க்குறவங்க ஒரு பக்கம் ஓட்டு கேட்டு, குடும்பமே ஓட்டு கேட்டுட்டாலே இது. ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை ஆரம்பிக்கிற போது குடும்பமே வராது, நான் தான் யோகிய அப்படின்லாம் பேசினாரு. இன்னைக்கு பேரம்பேத்தி வர வந்து ஓட்டு கேட்டுட்டு தெரியுதுங்க. இதெல்லாம் எந்த இளைஞனும் கேட்க மாட்டார்கள வன்னியர் இன மக்கள். அப்போ ஒரு குடும்பத்துக்கு மட்டுமா ஒரு கட்சி? என்னங்க அது நியாயம்? நீ ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை செஞ்சு கூட உன் குடும்பத்தை வச்சுக்க அரசியல்ல. எதையுமே செய்யாம உங்க புள்ள மந்திரி ஆகணும், உங்க புள்ள எம்பி ஆகணும், உங்க மருமக எம்பி ஆகணும், உங்க பேரம்பேத்தி எம்பி ஆகணும். கட்சிக்குள்ள வேற யாராவது ஏதாவது ஆயிருக்காங்களா? காடு வெட்டி குரு என்னானாரு? வைத்தியம் பார்க்க காசு இல்லாம கொன்னீங்க நீங்க அவங்கள. சரி விடுங்க, அதுக்குள்ள நான் போய் என்ன பண்ண போறேன். sowmiya anbumani வந்து ஓட்டு கேட்டு போறாங்கங்க, கிராம கிராமமா போறாங்க. தர்மபுரி பக்கத்துல பாப்பிரெட்டிப்பட்டின்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல போய் எல்லாத்தையும் பாக்குறாங்க. ஏன்னா அந்த பகுதியில வன்னியர் பெல்ட், வன்னியர் இளைஞர்கள் பெண்கள் அதிகமா இருக்கிறாங்க. பெண்கள்லாம் அவரை வரவேற்று பயங்கரமா அவங்களோட பேசிட்டு இருக்கிறாங்க பாப்பிரெட்டிப்பட்டியில. அங்க வந்த ஒரு இளைஞன், அதே வன்னியர் இனத்தை சேர்ந்த இளைஞன், நறுக்குன்னு நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டுவிட்டார். நீங்க எதுக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சீங்க? ஒன்றிய அரசு வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் தர்றேன்னு சொன்னாங்களா? அல்லது இடஒதுக்கீட்டை பாதுகாத்து தர்றேன்னு சொன்னாங்களா? இல்ல. சாதி வாரியான கணக்கெடுப்பையாவது பண்ணுவேன்னு சொன்னாங்களா? இல்ல. இப்ப எதுவுமே இல்ல, எப்படி நீ சேர்ந்த, எதுக்காக சேர்ந்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாங்க அந்த அம்மா. அந்த அம்மா சொல்றாங்க, நாங்க ஏன் அதிமுக இருந்து வந்தோம்னா அவங்க இடஒதுக்கீடு தரல, அதான். இது என்ன பதில்? இது கேடு கிட்டத்தனல. அவங்க இடஒதுக்கீடு தரலன்னா இடஒதுக்கீட்டை முற்றிலுமா ஒழிக்கக்கூடிய ஒரு கட்சியோட போய் சேர்ப்பீங்க சேர்வீங்களா? சமூக நீதினா எத்தனை கிலோன்னு கேட்கிற ஒரு கட்சியோட சேர்வீங்களா? சமூக நீதிக்கு எதிராக, சாமானியர்களுக்கு எதிராக நிகழ்கிற எல்லா வேலைகளையும் நிகழ்த்துகிற பிஜேபியோட சேர்வீங்களா? இது என்ன கேடு கெட்டத்தனம்? அதைத்தான் அந்த பையன் கேட்டிருக்கான். உடனே ஊரே சேர்ந்து தள்ளிட்டு போய் ஓரமா விட்டுருக்கு. எதுக்குடா ஒம்பு பண்ற போடா. அசிங்கப்பட்டீங்களா சொந்த சாதி பயல்கிட்ட? எப்போதும் உங்களுக்கு மண்டையாட்டுற பிள்ளைங்க மட்டும் இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. எதிர்த்து கேள்வி கேட்கிற பிள்ளைங்களும் இருப்பாங்க. இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா பன்னெண்டு வருஷமா இதே கட்சியில, பாட்டாளி மக்கள் கட்சியில தொடர்ந்து பயணிக்கிற ஒரு இளைஞர் இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் மிகப்பெரிய வைரலானது அந்த அந்த இளைஞனுடைய வீடியோ தான். அப்படி என்ன பண்ணாரு? திருப்பத்தூர் பகுதியை சேர்ந்தவருங்க, பாமகவை சேர்ந்த மதன்ராஜ் என்கிற இளைஞன். அவர் கோபத்தோட பாஜக கொடியை எரிக்கிறார். எரிச்சுக்கிட்டே ஒரு வீடியோ பேசுறார். நான் பன்னெண்டு வருஷமா பாமகல இருந்திருக்கீங்க, தேர்தலில் கூட்டணி வச்சிருக்கிறோம், கூட்டணி கட்சியை மதிக்கிறதே இல்லை, எந்த முடிவு எடுக்கிறதுனாலும் எங்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்றது கிடையாது. அவங்க பாட்டுக்கு முடிவு எடுக்கிறானுங்க, அவங்க பாட்டுக்கு வேலை பார்க்குறானுங்க, எங்களை கிள்ளுக்கிற மாதிரி ஓரம் கட்டி உட்கார வச்சிருக்கானுங்க. அப்புறம் எதுக்கு நாங்கள் கட்சியில இருக்கிறோம்? பன்னெண்டு வருஷமா எதுக்கு நாங்கள் வந்து கட்சிக்குள்ள இருந்து வேலை பார்த்தோம்? இனிமேல் இது மாதிரி நடந்துச்சுன்னா நடக்கிறதே வேறன்னு பிஜேபியினுடைய கொடியை எரிச்சு கடுப்பை காமிச்சிருக்கிற அந்த இளைஞன். இளைஞனுக்கு மட்டும் கடுப்பு இல்லைங்க, எனக்கே கடுப்பு இருக்கு. ஏன்றீங்களா? போன வாரங்க பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அந்த ஏரியா தலைவரை மண்டை உடைச்சு விட்டான் பிஜேபிக்காரன். ஏதாவது ஒரு இடத்துல கோபமாவது பட்டார் anbumani ramadoss? பொண்டாட்டிக்கு எம்பி பதவி வேணும்னா எல்லாரையும் பலி கொடுப்பீங்களா? உங்க கட்சியில உழைக்கிற ஒருத்தனை மண்டையை திறந்து விட்டுருக்காங்க. மண்டையை உடைச்சு ரத்த வெள்ளத்துல நிக்கிறார் அந்த பையன். அந்த மனுஷன் கூறுவார் இல்லை, உங்களுக்கு கேள்வி கேட்க மாட்டீங்களோ? ம் அப்ப என்ன இதுக்காக போய் பிஜேபி கூட கூட்டணி இருக்கீங்க? அவன் பாட்டுக்கு அடிக்கிறான், அவன் பாட்டுக்கு இது பண்றான். இந்த இன்னைக்கு அந்த பையன் கொடி எரிச்சிருக்கான், அசிங்கப்பட்டுக்கிட்டு கொடி எரிச்சிருக்கான். என்னதாங்க உடனே பாட்டாளி மக்கள் கட்சி அந்த பையனுக்கு அழுத்தத்தை கொடுத்து அந்த வீடியோவை எடுக்க சொன்னாங்க. அந்த வீடியோ ஊரே எடுத்து கையில வச்சுக்கிச்சு. கேடு கட்டத்தானே மிஸ்டர் அன்புமணி. சொந்த கட்சியில இருக்கிற பிள்ளைங்களை விட்டு கொடுத்துட்டு அதுல ஒரு பதவி கிடைக்குதுன்னா கேடு கட்டத்தனம்னு அர்த்தம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோவையில கோவையில அரசியல் களை கட்டும்ன்றது ஊருக்கே தெரியுங்க. நம்ம ஆட்டுக்குட்டி இறங்குனதுல இருந்து கொண்டாட்டம் தான். ஆஹா, ஒரு ஆடு சிக்கிருச்சு, போட்டு தோலை உரிச்சு பிரியாணி பண்ணிடலாம், சுக்கா போட்டுடலாம், குடலை வதக்கிடலான்னு நம்ம மக்கள் ரெடியா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல ஆட்டுக்குட்டிக்கு ரொம்ப நெருக்கமா இருந்த ஃபீல் என்னன்னா, எப்படியாவது நம்ம வானதி சீனிவாசன் அக்காவை ஜெயிக்க வச்ச மாதிரி குறைஞ்சபட்சம் நம்மளை வந்து நோட்டாவுக்கு பின்னாடி நொண்டி அடிக்க விடாம ஒரு டெபாசிட் வாங்க வைக்கிற வேலையை வட இந்திய தொழிலாளர்கள் பார்ப்பாங்க அப்படின்னு நம்பிச்சு அந்த பீஸு. ஆனா கடைசியில் என்ன ஆகி போச்சு, வட இந்திய தொழிலாளர்கள் எல்லாம் இந்த ஆட்டுக்குட்டிக்கு எதிராக, அதுவும் குறிப்பாக திமுகவிற்கு ஆதரவாக திமுக கொடியை ஏந்திட்டு கருப்பு சோப்பு பலூனை வச்சுக்கிட்டு பேரணி போயிருக்கிறாங்க நேத்து. பாருங்க.
ಅಂದ್ರೆ ಮಾರ್ವಾಡಿ ಹೊಲ್ದ. ವಿ ಕವಿ ಏ ಕವಿ ಫುಲ್ಲ ಪಾத்தியா? இப்படி வா. என்ன எசிகே?
ஆ ஆ அதான் சொல்றேன். ஆ ஆ ஆ எவ்வளவு பெரிய ஊர்ல போறாங்க ஒரு மார்வாடி பொம்பளைங்க. உதயசூரியன் கத்திட்டு போறாங்க. எவ்வளவு பெரிய ஊர்வலம் பாத்தியா? ரோடே டிராபிக் ஆயிடுச்சு. இங்க பாரு, எட்டி பாரு, இல்ல அப்படியே நிக்கிறாங்க பாரு ஜனங்க, போக முடியல. இவ்வளவு மார்வாடி பொம்பளைங்க வீட்டுல.
பாத்தீங்கல்ல, இப்போ ஆட்டுக்குட்டிக்கு வயித்த கரைச்சிருச்சு. ஐயோ அம்மம்மா போச்சே போச்சே போச்சேன்னு காவிகள் கதறிட்டு இருக்கிறானுங்க. இதுல ஒரு உண்மை என்ன தெரியுங்களா? நிறுவனங்கள் எல்லாம் ஜிஎஸ்டியில படுத்துருச்சு. பெரிய நிறுவனங்கள்ல இருந்து சின்ன நிறுவனங்களையும் பல நிறுவனங்கள் மூடப்பட்டுருச்சு. பஞ்சு விலை ஏற்றம், நூல் விலை ஏற்றம், ஜிஎஸ்டி கொடுமைன்னு ஒட்டுமொத்த பனியன் தொழிற்சாலைகளையும் நூற்பாலைகளும் இழுத்து மூடப்பட்டிருக்கு. நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள நீ கணக்கு கொடுக்கணும் அப்படின்னு புது ஒரு ரூல் போன மாசம். அந்த ரூலால விற்காம போன பொருள்களுக்கெல்லாம் சேர்த்து கடனை வாங்கி கட் கட்டிட்டு இருக்கிறாங்க நிறுவன முதலாளிகள். இதுல பெரிய நட்டத்தை அவர்கள் சந்திக்கிறார்கள். இதனால நிறுவனங்களை நடத்துகிற முதலாளிகளும் தொழிலாளர்களுடைய சங்கங்களும் பிஜேபிக்கு எதிராக நாங்கள் இந்தியா கூட்டணியை ஆதரிக்கிறோம் என்று ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடியே அவங்க ஆதரவு தெரிவிச்சுட்டு தெரு தெருவா ஓட்டும் கேட்டுட்டு இருக்காங்க. அதனுடைய இன்னொரு படியாக பல்வேறு மாநிலங்களிலிருந்து இங்கு வந்திருக்கிற வட இந்திய தொழிலாளர்களை ஒன்று திரட்டி பேரணி நடத்தி காவிகளை கதற வச்சிருக்கிறாங்க. நமக்கு சந்தோஷங்க. கோவையில இந்தியா கூட்டணி வலுவாக இருப்பது மட்டும் இல்ல, ஒற்றுமையா நிற்கிறார்கள். பிஜேபியை அடையாளமற்றதா மாற்றணும்ன்றதுல ரொம்ப துடிப்பா இருக்கிறாங்க. நமக்கு சந்தோஷங்க. காவிகள் கதறணும், போற இடத்துல புடனி அடி வாங்கணும். காவிகள் கூட நின்னாலும் சங்கிலேயே மிதிப்பாங்க தமிழ்நாடுன்றதை anbumani ramadoss கூட்டமும் புரிஞ்சுக்கணும்.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களிங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.